இருவரின் உயிரை பறித்த துவாஸ் எரியாலை வெடிப்பு சம்பவம் தொடர்பில் பாதுகாப்பு குறைபாடுகளுக்காக தேசிய சுற்றுப்புற வாரியத்திற்கு இருநூற்று முப்பதாயிரம் வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நிகழ்ந்த அந்த சம்பவத்தில் சுற்றுப்புற வாரியத்தின் ஊழியர்கள் இருவர் உயிரிழந்தனர். இன்னொருவர் கடுமையாக காயமடைந்தார். அதனைத் தொடர்ந்து மனிதவள அமைச்சு, சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை உள்ளிட்ட பல அமைப்புகள் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் வேலையிட பாதுகாப்பு குறைபாடுகளுக்காக சுற்றுப்புற வாரியத்தின் மீதும் அதன் இரண்டு ஊழியர்கள் மீதும் ஈராயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் குற்றம் சுமத்தப்பட்டது. இந்நிலையில் பணியில் ஈடுபட்டிருந்த தன் ஊழியர்களின் பாதுகாப்பையும் சுகாதாரத்தையும் உறுதி செய்வதற்கு போதுமான நடவடிக்கைகளை எடுக்க தவறிய குற்றச்சாட்டை சுற்றுப்புற வாரியம் ஒப்புக்கொண்டது. முன்னதாக வெடிப்பு நிகழ்ந்த எரியூட்டு ஆலையின் செயல்பாடுகளை சுற்றுப்புற வாரியம் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் நிறுத்தி வைத்தது. முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஆலை ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையில் நிரந்தரமாக மூடப்பட்டது. இது போன்ற செய்திகளுக்காக Tamil Murasu தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasu க்காக காமினி அஸ்வின்.